ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் எல்லா வளமும் பெற்று வாழணும்னு சொல்லி நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோவுக்கு போவோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னாங்க, வெந்தய களியும் இந்த ராஜ்மா இருக்குது பார்த்தீங்களா, ராஜ்மாவில் ஒரு சுண்டலும் தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வெந்தய களி செய்கிறதுக்கு என்னென்னலாம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். நான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இந்த பாருங்கள், இந்த கப்புக்கு ஒரு கப்பு பச்சரிசி, கால் கப்பு வெந்தயம், கால் கப்பு உளுந்து, வெள்ளை உளுந்து தான் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நான் நைட்டே ஊற வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், இதை வந்து இப்போ நம்ம மிக்சி கப்பில் போட்டு அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு இந்த இருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கருப்பட்டி. இது நயங்கருப்பட்டி, ஊர்லேருந்து எங்கள் அம்மாவும் அக்காவும் வாங்கிட்டு வந்தாங்க. இந்த கருப்பட்டியில் வெந்தய களியை நம்ம கிண்டணும் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படிங்கிறத பார்ப்போம். நான் மிக்சியில் தான் அரைக்க போகிறேன், வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த அரிசி உளுந்து வெந்தயம் பாருங்கள், தண்ணி இல்லாமல் இந்த மிக்சி கப்பில் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை வந்து நம்ம மையாக நல்லா அரைக்கணும். இந்த தண்ணியை ஊற்றி ஊற்றி கொஞ்சம் அரைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அரைச்சிடலாம். இங்கே பாருங்கள், அந்த மிக்சி கப்பில் அரைச்சி வச்சுருந்தேன் பாருங்கள். அந்த அரைச்சி வச்சுருந்த விழுதை இந்த பாத்திரத்தில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது நல்லா வேகணும் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வெந்ததுக்கு பிறகு தான் நம்ம கருப்பட்டியை கொஞ்சம் தண்ணி ஊற்றி பாகு எடுத்து அதை வந்து அந்த பாகு இது கூட போட்டு கிண்டி நல்லெண்ணெய் ஊற்றி கிண்டணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெந்தய களி வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடியது. வெந்தயத்தில் வந்து அவ்வளோ நன்மைகள் இருக்குது. வயிறு வலி, வயிற்றுல எந்த பிரச்சனை இருந்தாலும் சரியாயிரும். இது வயசுக்கு வந்த பிள்ளைங்களுக்கு இது வந்து ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். கருப்பட்டி போட்டு கிண்டுனா இன்னும் ரொம்ப வாசமாக இருக்கும். அதுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி கிண்டுவாங்க, ஒரு சிலர் நெய் ஊற்றி கிண்டுவாங்க. எங்கள் அம்மா வந்து சின்ன வயசில் எங்களுக்கு வந்து மாட்டுக்கல்லில் அரைச்சி இந்த மாதிரி செஞ்சு தருவாங்க. இதை எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கிடலாம். பாருங்கள், குறைச்சே வைக்கணும். இந்த இதில் இந்த மாவு வந்து மாவு வெந்தயம் உளுந்து எல்லாம் நல்லா கொஞ்சம் வேகணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் அதுக்குள்ளே வந்து இந்த கருப்பட்டி இருக்குது பார்த்தீங்களா, இந்த கருப்பட்டியை உடச்சி ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி பாகு எடுக்கணும். அதை வந்து கருப்பட்டியை இப்போ உடைக்கணும்.
ஒரு கிண்ணத்தில் இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கருப்பட்டியை உடச்சி ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இது இந்த பாவு கொஞ்சம் ரெடி ஆகட்டும். இதில் வந்து மாவு நல்லா வெந்து இருக்குது. அதை வந்து நம்ம அடி பிடிக்காமல் கொஞ்சம் கிண்டணும், கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்காமல் கிண்டுறதுல தான் அது நல்லா வரும். ஒரு பிஞ்ச் அளவு உப்பு போடணும் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சோண்டு. மாவு நல்லா கட்டியாக ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வேகுது. இன்னும் கொஞ்சம் வேகணும். நம்ம அடி பிடிக்காமல் கிண்டணும் ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் அதில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு சும்மா சுண்டல். அதாவது எப்படின்னா, ராஜ்மாவை குக்கரில் ஒரு 2-3 விசில் வச்சேன். எடுத்துட்டு கொஞ்சம் வெங்காயம், சின்ன வெங்காயம் நறுக்கி போட்டேன். தேங்காய், கேரட்டு எல்லாம் துருவி போட்டு ஒரு பேரும் வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து சும்மா சுண்டல், தாளிக்கெல்லாம் செய்யலாம். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஹீமோக்ளோபினுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு சுண்டல் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், வெந்தயக்களி சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்கள். நான் வந்து இந்த கிண்ணத்தில் போட்டுட்டு நடுவில் ஒரு குழியை தோண்டி ஒரு ஸ்பூனு நல்லெண்ணெய் விட்டு நான் சாப்பிட்றேன். வாங்க, நீங்களும் வாங்க, எங்கள் வீட்டுக்கு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் வெந்தயக்களி. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த வெந்தயக்களி வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியை தரக்கூடியது தான், ரொம்ப நல்லது. இதில் சேர்ந்துருக்கிற கருப்பட்டி வந்து கால்சியம் சத்து உள்ளது. அந்த காலத்தில் நம்ம வயசான தாத்தா ஆச்சியெல்லாம் இந்த கருப்பட்டி சாப்பிட்டு தான் 80-90 வயசு வரைக்கும் வாழ்ந்துருக்காங்க. அந்த கருப்பட்டிலேயே நிறைய மினரல்ஸ் இருக்குது. சுண்ணாம்பு சத்து, இரும்பு சத்து இருக்குன்னு சொல்லுவாங்க. கருப்பட்டி காப்பி கூட அவ்வளோ அருமையாக இருக்கும். கடுங்காப்பி மாதிரி போட்டு குடிக்கலாம். கருப்பட்டி வந்து அவ்வளோ ஒரு விசேஷமானது. நல்லெண்ணெய், இந்த வெந்தயம், உளுந்து, பச்சரிசி இது எல்லாம் சேர்ந்த அந்த களி வந்து ரொம்பவும் நல்லது. ஒரு பாரம்பரியமான உணவு. வெந்தயத்தை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை. வெந்தயத்தில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நார்ச்சத்து அதிகமாக இருக்குது அதில். அதனால் வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி வெந்தயக்களி சாப்பிட்டு செஞ்சு நீங்கள் சாப்பிடுங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுங்க, உங்கள் பேர பிள்ளைங்க எல்லாத்துக்கும் கொடுத்து நீங்களும் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Bye.